தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இப்போ நம்ம இந்த தலத்தினுடைய சிறப்புகளையும் வரலாற்றையும் அம்மையார் அவர்கள் இப்போ விண்ணப்பம் சொல்லுவாங்க.
குரங்கணில் முட்டம் திருமுறை தலங்கள் தொண்டை நாட்டு தலம். காஞ்சிபுரத்தில் இருந்த வந்தவாசி செல்லும் பேருந்து பாதையில் பாலாற்றை தாண்டி தூசி என்னும் கிராமத்தை அடைந்து அங்கிருந்து கிழக்கு நோக்கி 2AE சென்றால் இத்தலத்தை அடையலாம். கோயில் வரை செல்ல நல்ல பாதை உள்ளது. வாலி குரங்கு வடிவிலும், இந்திரன் அணில் வடிவிலும், யமன் முட்டம் வடிவிலும் இறைவனை வழிபட்ட தலம். மிகச் சிறிய கோயில். கோயில் வாயிலின் இறைவனை வழிபட்ட தலம். மிகச் சிறிய கோயில். கோயில் வாயிலின் முகப்பில் அணிலும் காகமும் வழிபடும் சிற்பம் உள்ளது. இறைவன் வாலீஸ்வரர், பொய்யாமலைநாதர், இறைவி இறையார் வளையம்மை. தலமரம் இலந்தை மரம். தீர்த்தம் காக்கை தீர்த்தம், காக்கை மடு. சிவலிங்க திருமேனி சிறியது. சிறிய கருவறை. மேற்கு நோக்கிய சந்நிதி. சம்பந்தர் பாடல் பெற்றது. இக்கோயில் உள்ள ஊர் மிகச் சிறிய கிராமம். கோயிலுக்கு பக்கத்தில் காக்கை தீர்த்தம் என்னும் பெயரில் அம்பாள் சந்நிதி பிற்காலத்தில் கோயிலின் உள்ளே பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அம்பான் சந்நிதி தெற்கு நோக்கியது. விநாயகர், முருகன், விஸ்வநாதர், விசாலாட்சி, துர்க்கை, பிரம்மன், நவகிரகங்கள், திருமால், பைரவர், நால்வர், சப்த மாதாக்கள் சந்நிதிகள் உள்ளன. சண்டேஸ்வரர் உள்ளார். அம்பாள் பெயரை இப்பகுதி மக்கள் இளையாளம்மன் என்று அழைக்கின்றனர். கோயிலுக்கு பக்கத்தில் சற்று தொலைவில் ஒரு பாறை குடை கோயிலாக காட்சியளிக்கிறது. கல்வெட்டில் இத்தலம் காளியூர் கோட்டத்து இருகழி நாட்டு மாமண்டூர் பற்றத்து பல்லவபுரமான குரங்கணில் முட்டம் என குறிக்கப்படுகின்றது. இறைவன் திருக்குரங்கணில் முட்டமுடைய நாயனார் என்றும் கொய்யாமலர் ஈஸ்வர தேவர் என்றும் குறிப்பிடப்படுகின்றார். சகம் 1451இல் பூஜைக்காக கிருஷ்ணதேவராயர் பல்லவபுரம் கிராமத்தை இக்கோயிலுக்கு அளித்ததாக குறிப்புள்ளது. இப்பகுதி மக்களிடையே கொய்யாமலை என்னும் பெயர் பலருக்கு இருப்பதை இன்றும் காணலாம். ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்களின் பொன் விழா திட்டத்தில் இக்கோயிலின் சுற்று மதில், சுவாமி அம்பான் விமானங்கள் திருப்பணிகள் செய்யப்பட்டு ரத்தாசி தை 22இல் 4/2/85இல் மகா கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இறையார் வளையாழையர் பாகத்து அடக்கி கரையார் மிடற்றான் கரி கீறிய கையான் குறையார் மதிசூடி குரங்கணின் முட்டத்து உறைவான் எமையாளுடையன் சுடரானே. மையார் நிறமேனி அரக்கர் தங்கோனை உய்யா வகையார் அடர்த்தின்ன அருள் செய்த கொய்யார் மலர் சூடி குரங்கணின் முட்டம் கையால் தொழுவார் வினை காண்டல் அரிதே. சம்பந்தர் முக்கசமும் ஆயுங் குரங்கணின் முட்டப்பெயர் கொண்டோங்கு புகழ் ஏயும் தலம் வாழியன் மொழியே என்று இந்த வாலீஸ்வரர் திருக்கோயில் குரங்கணில் முட்டம் கிராமம்.
இந்த தீர்த்தம் வந்து காகம் தன்னுடைய மூக்கினாலே இந்த குளத்தை தோண்டியதாக ஒரு செவிவழி செய்தியானது.